பூனம்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே.
இதெல்லாம் போல 80 ரூபா கட்டு. நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ல மொத்தம் நம்ம ரேட்ஸ்ல 100 ரூபால இருந்து 350 ரூபா தான்க்கா.
ம் ம் ம்
350 ரூபாய்க்கு மேல எதுவுமே கிடையாது. துணி இந்த மாதிரி பாருங்க, இந்த சாஃப்ட்னஸ் இந்த மாதிரி வரும். கையில அப்படி அல்வா மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரிஜினல் லட்சுமிபதி சாரீஸ்ல அந்த கேட்டலாக்ல வரும்.
ஓ
கேட்டலாக்ல 24. இது எல்லாமே சாம்பிளுக்காக ஒரு 5 பீஸ் உங்களுக்கு காட்டுறோம், ஓகேங்களா?
ம்.
எல்லா பீஸும் டிசைன்ஸ் அடி தூளா இருக்கும். மேலே கிளீன் டோர்
ஆ, செம்ம கலெக்ஷன்.
ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தான். பொட்டிக் ஷாப்ல நிறைய போனா கிடைக்கலாங்க.
ம் ம்
பெரிய பெரிய பொட்டிக் ஷாப்ல ஸ்டோர் ரூம்ல போனா கிடைக்கும். இது உள்ள தர்மவரம் பட்டுன்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது மாதிரி பிளவுஸ் கொடுத்துருவாங்க. துணி டிசைன்ஸ் எல்லாமே லட்சுமிபதியில செம்மையா இருக்கும். ஸ்டஃப் ஃபுல்லாமே இருக்கும். எல்லாமே 6 மீட்டர் கம்பல்சரி. இது உங்க பண்டலா எடுத்தா வெறும் 150 ரூபா மட்டும் தான்.
ம்.
150 ருபீஸ் தான் நம்ம சொல்ற அப்புறம் ரீட்டைல் ரேட்டு, ஹோல்சேல் ரேட் நம்ம
வணக்கம் தம்பி, நம்ம கடையை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
வணக்கம் மேம். மேம் நம்ம வந்து கடை பேர் வந்து sri aadhira sarees madam. Madam வந்து Sri Aadhira sarees madam.
sri aadhira sarees. எக்ஸாக்டா எங்கண்ணா இருக்கு தம்பி?
நம்ம மதுரை மேம், மதுரை தெற்கு மாசி வீதி மேம்.
மதுரை தெற்கு மாசி வீதி.
தெற்கு மாசி வீதி மேம். நீங்கள் விளக்குத்தூண்ல இருந்து நீங்கள் வந்தீங்கன்னா நாச்சியார்ஸ் கடை தாண்டி வரணும் மேம்.
ம்
அதே ரூட்ல வரும்போது நீங்கள் லலிதா ஜுவல்லரி நகை கடை, லலிதா ஜுவல்லரிக்கு வந்தீங்கன்னா அது வந்து ஒரு 10 பில்டிங் தாண்டி தான் நம்ம கடை இருக்கு.
ம் ம். ஓ,
கரெக்டாக லொக்கேஷன் கரெக்டாக லேண்ட்மார்க் சொல்லணுமா, நீங்கள் வீரராகவர் பெருமா கோயில் இந்த சந்துக்குள்ளே தான் நம்ம கடை இருக்கு.
லலிதா ஜுவல்லரி கிட்ட, வீரராகவ பெருமாள் கோயில் கிட்ட நம்ம கடை Aadhira sarees.
நம்ம கோயில் நம்ம கடை இருக்கு மேம். Sri Aadhira sarees.
Okay
நம்ம ஆதிரா சாரீஸ்ல என்ன பார்க்குறீங்கன்னா ஒரு joint sarees தான் மேடம்.
ஓகே.
ஒன்லி எல்லாமே பிராண்டட் ஐட்டமே, எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம் எல்லாமே நம்ம இருக்கும். பிராண்டட் ஐட்டம் எல்லாமே. மினிமம் ஜாயிண்ட் சாரீஸ்ல பார்த்தீங்கன்னா ஒரு 20 வெரைட்டிஸ் கிட்ட இருக்கு மேம்.
இது ஃபுல்லுமே joint sarees.
ஃபுல்லாமே joint sarees தான் மேம்.
ரீட்டைலா ஹோல்சேலா தம்பி?
மேம் நம்ம ரீட்டைல் இருக்குது, ஹோல்சேல் ரெண்டுமே இருக்குது மேம்.
ரெண்டுமே பண்றீங்க.
ரெண்டுமே இருக்குது மேம். நம்ம வந்து ரீட்டைல் வீடியோ பார்ப்போம் மேம்.
இப்போ இன்னைக்கு வந்து ரீட்டைல்.
ரீட்டைல் வீடியோ பார்ப்போம் மேம்.
ஓகே. ஷிப்பிங்லாம் பண்றீங்களா? எல்லாம் எல்லா ஊருக்குமே?
ஷிப்பிங் இருக்குது மேம். நம்ம ஆன்லைன்ல இருக்குது, ஆஃப்லைன் இருக்குது மேம். ஆன்லைனில் இருக்கனால நீங்கள் குறைந்த சார்ஜ் தான் வரும் மேம்.
ஓ,
ஒரு கிலோவுக்கு 35 ரூபா வரும். மேக்ஸிமம் ஒரு கிலோவுக்கு 2 சாரீஸ் வரும் மேம்.
ரெண்டு சாரி.
2 சாரி வரும் மேம்.
ஓகே. எல்லா ஊருக்குமே ஷிப்பிங் பண்ணுறோம்.
எல்லாருக்கும் all India madam.
Okay. Video call option இருக்குதா?
இல்லை வீடியோ கால் ஆப்ஷன் மட்டும் கிடையாது மேடம்.
ஓகே.
நம்ம ஆன்லைன் நீங்கள் எடுக்கணுமா நம்ம ஓன் சேனல் லிங்க் இருக்கும்.
ஆ
அதை நம்ம மேம் சேனலில் ஒரு லிங்காக கொடுக்குறேன். அதை நம்மளை பின்தொடரணுமா நீங்கள் அதில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம் மேம்.
ஆ ஓகே ஓகே. இப்போ கலெக்ஷன் காமிக்கிறீங்களா?
பார்க்கலாம் வாங்க மேம்.
ஆ ம்.
இப்போ பார்க்கல போறோமே joint sarees மேடம். இதெல்லாம் சாஃப்ட் பூனத்துல joint sarees, ஐஸ்கிரீம் பூனம்னு சொல்லுவாங்க, சரிங்களா?
ஓகே.
இதெல்லாம் போல 80 ரூபா கட்டு. நீங்க ஹோல்சேலா எடுத்தா கட்டா எடுத்தா 2400 ரூபா. நீங்க சிங்கிள் பீஸ் 2 பீஸ் எடுக்கணும்னா 100 ரூபா வரும் மேடம். ஓகேங்க.
ஓ, இது ஒரு சாரி 80 ரூபா.
80 ரூபா பண்டல் ஃபுல்லாமே வரும். ஃபுல்லா சாஃப்ட் பூனத்துல ஜெரி லைனு எல்லாம் மிக்சட்லாம் வரும்.
ம்.
நீங்க பண்டலா எடுத்தா வெறும் 2400 ரூபா மட்டும்தான். நீங்க அதை ஒரு பீஸ் 2 பீஸ் வேணும்னா 100 ரூபா வரும், ஓகேங்களா?
100 ரூபா.
இதுல ஒரு 2-3 பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அப்பதான் உங்களுக்கு அதுவும் ஐடியாக்காக.
ஒரு கட்டில் எத்தனை சாரி இருக்கும்?
30 பீஸ் வரும் மேடம்.
30 சாரி. ஓகே.
இந்த மாதிரி பாருங்க, பீஸ் உங்களுக்கு ஓப்பன் பண்ணியே காட்டுறோம்.
இதுல மாதிரி தான் பிட்டில் வரும். இது 100 ரூபா சாரீஸ் மட்டும் கம்பல்சரி 5.5 மீட்டர் வந்துடும் மேடம்.
ஆ.
ஓகேங்களா? 5.5 to 6, 7, 8 metre கூட வந்துடும். இந்த 100 ரூபா சாரீஸ் மட்டும் கேரண்டி 5.5 மீட்டர் கம்பல்சரி.
ம். கட்டாக எடுக்கும்போது 80.
80 ரூபா வரும். ஃபுல்லாக பண்டல் பண்டலாக இருக்குது. சும்மா சாம்பிளுக்காக ஒரு 4 பண்டல் காட்டுறோம். இது வெரைட்டிஸ் ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே. நேரில் வந்தால் சிங்கிள் பீஸ் கூட எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். நேரில் தான் சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் வீட்டில் வச்சு பிசினஸ் பண்ணுறவங்க, ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதிரி கம்மி ரேட்ல எடுத்து நீங்கள் நிறையா ரீச் பண்ணிக்கலாம் மேடம். இது மற்றவங்க ஹோல்சேல் கடையில் பார்த்தா கூட இந்த சாதா போனது இங்கே 150 ரூபா அப்படின்னு ஹோல்சேல் ரேட் தருவாங்க.
ம்.
sri aadhira sarees மட்டும் தான் ரொம்ப ரேட் கம்மி, 80 ரூபா மட்டும் தான் மேடம்.
ஓகே.
அப்புறம் லட்சுமிபதி, விஷால், விப்புல் பிராண்டட் இருக்கலாம் மேடம்.
ம்.
அந்த பிராண்டடோட ஐட்டம் ஃபுல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 200 ரூபா மட்டும் தான்.
200 ரூபா.
4 மீட்டர் 2 மீட்டர் 2 பிட்டா இருக்கும். நீங்கள் தான் ஸ்டிச் பண்ணிக்கணும். ஒரு சாம்பிளுக்காக ஒரு 5-6 பீஸ் உங்களுக்கு காட்டுறேன். எல்லாமே வேற லெவல் டிசைன்ஸ்ல இருக்கும். Super colour. துணி ஃபேப்ரிக் தொட்டு பாருங்க. துணிக்கு தான் காசு. இது 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டு வரும். தனியாக ஒரு பிளவுஸ் பிட்டு வந்துடும்.
இது எல்லாமே வித் ப்ளவுஸோட தான்.
எல்லாம் வித் பிளவுஸ். இது பிராண்டட் ஐட்டனால பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வரும்.
ம்.
4 மீட்டர் பிட்டு வரும். தனியாக ஒரு பிளவுஸ் பிட் 1 மீட்டர் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக பீஸ் ஒரு 2-3 பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன், அப்பதான் தெரியும்.
ம்.
இந்த மாதிரி பாருங்க. இது 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டு வரும். தனியாக ஒரு பிளவுஸ் பிட் கொடுத்துருவாங்க 1 மீட்டர்ல.
ம்.
ஃபுல் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். இது லட்சுமிபதி பிராண்ட்ல கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தா கூட தெரியும் உங்களுக்கு. இதோட டிசைன்ஸ் பேட்டர்ன் எல்லாமே காமிச்சிரும். எவ்ரி பீஸுமே பிராண்டட் ஐட்டம் தாங்க. ஃபுல் 60 கிராம் ஜார்ஜெட் துணி. இது உங்களை லட்சுமிபதி, விஷால், விப்புல், சன்ஸ்கார் எல்லா பிராண்டடோட joint sarees கிடைக்கும். இந்த நான் பிராண்டட் பார்த்தீங்கன்னா அதுதான் இந்த 80 ரூபா துணி. இந்த பிராண்டட் துணி அப்புறம் உங்களுக்கு ஜஸ்ட் 200 ரூபா தான். இது நான் சொல்ற எல்லாமே ரீட்டைல் ரேட் தாங்க.
ம்.
ஹோல்சேலுக்கு எடுத்தால் மொத்தம் பண்டல் எடுத்தால் ரேட் இன்னும் கம்மி வரும்.
கம்மியாக வரும்.
இது மாதிரி சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இந்த கலர்லாம் பாருங்க, கிரீன்ல எவ்ரி பீஸ். இது இந்த மாதிரி சாரீஸ் நீங்கள் ஃப்ராக், மேக்ஸி அது மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். அது மாதிரி நீங்கள் இப்போ ஜாயின் சாரீஸ் ரெண்டு தைக்காம இருக்கும். நீங்கள் ஸ்டிச் பண்ணி வேணும் கேட்டால் ஸ்டிச் பண்ணி கொடுத்துரும்.
ஓ.
மொத்தமாக தைக்கணும் இல்லை ரீட்டில் தைக்கணும் ஒரு நாள் டைம் கொடுத்தா ஸ்டிச் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
ஓகேங்களா? எல்லாமே சூப்பர் கலர் ஜாயின் பண்ணி கொடுத்துரும்.
சாரியை ஜாயின் பண்ணியும் கொடுத்துருவீங்க.
ஸ்டிச் பண்ணி ஒரு பீஸ் உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டுறோம். இதெல்லாம் விஷால் பூனத்தில் ஜாயின் சாரி. முந்தியில அடிக்க மாட்டோங்க.
ம்.
ப்ராப்பராக இந்த மாதிரி கம்பெனி சேம் நூல் போட்டு இது மாதிரி ஸ்டிச் பண்ணி செம்மையாக இருக்கும். ப்ளீஸ் ஜாயிண்ட் பூரா கம்பல்சரி மடிப்பில் போயிடும்.
ம். மடிப்பில் போயிடும். ம். தெரியாது.
ஸ்டிச் பண்ணி கேட்டால் தனியாக சார்ஜஸ். ஓகேங்களா?
ஓ.
நீங்கள் ஸ்டிச் பண்ணி சார், பட் டெய்லர் நிறைய பேர் நம்ம கஸ்டமர் இருக்காங்க. அவங்க கூட கேட்பாங்க ஸ்டிச் பண்ணாமல் கொடுங்க சார் அப்படின்னு கேட்பாங்க. இது 2 மீட்டர் பிட்டு, இது 4 மீட்டர் பிட்டு, மொத்தம் 6 மீட்டர் பில்லு சார் வரும். ஜாயிண்ட் பூரா ப்ளீஸில் போயிடும்.
ம்.
ஸ்டிச் பண்ணி இருக்கும், ஸ்டிச் பண்ணாமல் இருக்கும்.
ம்.
ஸ்டிச் பண்ணி வேணுங்கிற ஸ்டிச் பண்ணி கொடுத்துரும்.
ம்.
அந்த மேக்ஸிமம் கலர் ஸ்டிச் பண்ணாமல் தான் இருக்குது சாரீஸ்.
ஓகே.
ஓகேங்களா? இது பூராமே ஸ்டிச் பண்ணி வேணும்னு கேட்டீங்கன்னா ஸ்டிச் பண்ணி கொடுத்துரும்.
வேணுங்கிறவங்களுக்கு மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
இல்லை வேணாம்னா ஸ்டிச் பண்ணாமல் கொடுத்துரும்.
ஓகே.
இது பண்டல் பண்டலாக இருக்கும் உங்களுக்கு.
ம்.
ஃபுல்லாக செம்ம சாஃப்ட் துணி. துணியை பார்த்தப்ப துணிக்கு இருக்கும். துணிக்கெல்லாம் கேரண்டிக்கா செம்ம 200% அவ்வளோ துணி இதாக இருக்கும் உங்களுக்கு. ஒரு பீஸ் துணியோட நல்லா பாருங்க. இது பூரா பண்டலாக வேணாலும் பண்டலா சாம்பிளுக்காக கட்டு நல்லா கட்டுறோம்.
ம். ம்.
நீங்கள் 1000 பீஸ் வேணாலும் நம்ம எனி டைம் ஸ்டாக் இருக்குக்கா.
ஃபுல் சம்மர் சீசனில் இந்த பீஸ் ஓப்பன் பண்ண பீஸ் பாருங்க. துணி டிசைன்ஸ் எல்லாமே லட்சுமிபதியில் செம்மையாக இருக்கும். ஸ்டஃப் ஃபுல்லாமே இருக்கும். எல்லாமே 6 மீட்டர் கம்பல்சரி. இது உங்க பண்டலாக எடுத்தா வெறும் 150 ரூபா மட்டும் தான்.
ம்.
4500 ரூபா. ஒரு பண்டில் வந்து 30 பீஸ் இருக்கும். வெறும் 150 ரூபா மட்டும் தாங்க.
வெறும் 150 ரூபா தானே அது?
எல்லாமே பிராண்டட் ரேட்ல ஜஸ்ட் 4500 ரூபாய்க்கு மட்டும்.
ஓ, செம்மையாக இருக்கே கலெக்ஷன்ஸ்லாம்.
துணி கலெக்ஷன் டிசைன்ஸ் எல்லாத்துக்குமே செம்மையா இருக்குங்க.
இப்படி பண்டலாக எடுக்கிறச்ச 150 ரூபா.
150 ரூபா. நீங்க ரீட்டைல் பீஸ் ஒரு பீஸ் 2 பீஸ் ஆகும்னா 200 ரூபா ரேட்ல வரும்.
சிங்கிள் பீஸாக எடுத்தால் 200 ரூபா. ஓகே. நெக்ஸ்ட் என்ன கலெக்ஷன்?
இது மல்மல் டைப் பேட்டர்ன்லக்கா பாகல்புரி காட்டன்க்கா. இந்த மாதிரி ஃபுல் டிசைன்ஸ்ல செம்மையா இருக்கும்.
இது என்ன காட்டன் சொன்னீங்க?
மல்மல் டைப் பேட்டர்ன் டிசைன்ஸ் வரும்.
ம்.
பாகல்புரி காட்டன், மல்மல் காட்டன் கிடையாது.
பாகல்பூர்.
அந்த டைப் டிசைன்ஸ்ல பாகல்புரி காட்டன்.
ஆ. ஓ,
இது எல்லாமே 4 மீட்டர் இப்படி பிட்டா இருக்கும். தனியா பிளவுஸ் பிட் வந்துடும். எல்லாமே சூப்பர் டிசைன் செம்மையா இருக்கும். இது நம்ம எல்லாமே ரீட்டைல் எடுத்தா சொல்றோம் ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தாங்க. சாம்பிளுக்காக ஒரு 5 பீஸ் காமிச்சிருக்கோம். ஒரு ஓப்பன் பண்ணி பீஸை காட்டுறோம் பாருங்க.
இதுக்கு ப்ளவுஸ் வந்துருங்களா?
வித் பிளவுஸோட வந்துருங்க.
ம்.
கம்பல்சரி பிளவுஸ் வந்துடும். சில பேர் பிளவுஸ் எல்லாம் வரும். ஜாயிண்ட் சாரீஸ்ல பிளவுஸ் முந்தி கம்பல்சரி கிடையாது.
ம். ம்.
அளவுக்கு கம்பல்சரி 6 மீட்டர் கம்மி சேலையே வராது. அதுக்கு எனக்கு 200% கேரண்டி சொல்லிடலாம். இது பிளவுஸ், இது பாடி ஃபுல்லா டிசைன்ஸ்ல.
ம்.
துணி நீங்க ஸ்டஃப் கட்டு போன டீச்சர்ஸ், ஒர்க்கிங் உமன்ஸ் அவங்களாம் கட்டினோம்னா நீட்டா ராயலா இருக்கும்.
ம். ம்.
செம்ம டிசைன்ஸ்ல இருக்கும். ஜஸ்ட் ஃபார் 200 ரூபா மட்டும்தான் உங்களுக்கு.
சூப்பராக இருக்கு. ம்.
ஃபுல் சாரீஸ். இது ரீட்டைல் எடுத்தா சொல்றோம். ஹோல்சேல் மொத்தமா எடுத்தா ரேட் இன்னும் கம்மி வரும்.
இன்னும் கம்மியாக வரும். ம்.
ஃபுல்லா 200 ரூபாய்க்கு சாம்பிள் 5 பீஸ். இந்த மாதிரி பண்டில் நிறைய இருக்கு. பண்டில் நிறைய காமிச்சிருந்தா இதாக இருக்குங்களா. ஒரு ஷார்ட் என்னென்ன கலெக்ஷன் மட்டும் காமிச்சிடும்.
ஓகே.
அடுத்து பார்க்க போகிற சந்தேரி காட்டன் மேடம்.
ம்.
இது ஃபுல்லாமே டீச்சர்ஸ் ஆஃபீஸ் யூஸ் பண்றவங்க செம்மையா இருக்கும். இந்த ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தா 800 ரூபா 900 ரூபா அப்படி வரும் உங்களுக்கு.
ம். ம்.
இது சந்தேரி காட்டன் வெறும் 200 ரூபா மட்டும்தான்.
சூப்பருங்க. கலரும் அட்டகாசமாக இருக்குது, டிசைன்ஸும் சூப்பராக இருக்கு.
எல்லாமே வேற லெவல் டிசைன்ஸ்க்கா. டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அடி தூளா இருக்கும். ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தான். இது எல்லாமே சாம்பிளுக்காக ஒரு 5 பீஸ் உங்களுக்கு காட்டுறோம்.
ம்.
ஓகேங்களா? எல்லா பீஸும் டிசைன்ஸ் அடி தூளா இருக்கும். ஜஸ்ட் 200 ரூபா மட்டும்தான்.
பிங்க் ஃப்ளவர் பார்டரில் செம்மையாக இருக்குது.
எல்லா டிசைன் பாருங்க. இது ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் ப்ளூ கலர்ல. இது பிளவுஸ் வந்துருங்க.
ம்.
4 மீட்டர் 2 மீட்டர் தனியாக போய்ட்டு வரும். தனியாக ஒரு பிளவுஸ் கொடுத்துரும். டிசைன்ஸ் பாருங்க, எல்லாமே வேற லெவல் சூப்பர் கலெக்ஷன் செம்மையா இருக்கும். நம்ம சொல்ற புறமே ரீட்டைல் ரேட் தான்க்கா.
ம்.
ஹோல்சேலுக்கு எடுத்தால் இன்னும் கம்மி நல்லா வரும்.
கம்மியாக வரும்.
பண்டலாக எடுக்கணும். ஹோல்சேல் மீனிங் பண்டலாக எடுக்கணும்.
ஓகே.
இல்லை நாங்கள் சின்னதா சின்னதாக பிசினஸ் பண்றோம், எல்லாத்துலையும் 5-5 பீஸ் எடுத்துக்கிறோம் அப்படி மிக்ஸ் பண்ணி எடுத்துனா எடுத்துக்கலாங்க.
ம். ம்.
இன்னும் 30 பீஸ் மேலே எடுத்தா ஹோல்சேல் ரேட் கொடுத்துரும்.
ஓ, சரி சரி. கலந்து எடுத்துக்கலாம்.
நீங்க ரீட்டைல் கஸ்டமர் வீட்டுக்கு எடுத்தீங்க 30 சேலை எடுத்தீங்க சார் சொன்னா கூட உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்ல கம்மியில் வந்துடும்.
ம்.
இதுல முந்தி வந்திருக்கு செம்மையா. இந்த சாரி முந்தி வந்திருக்கு. எல்லா சாரிஸும் முந்தி வரும் கம்பல்சரி சொல்ல முடியாது மேடம்.
ம். ம். லைட்டாக சின்ன பார்டரில் செம்மையாக இருக்கு.
சூப்பரான டிசைன்ஸ் ஃபுல்லாக சின்ன பார்டர்ல சூப்பராக இருக்கும். இந்த ஃப்ரெஷ் பீஸ் எடுத்து 1000 ருபீஸ் அப்போ வரும்.
ம்.
பொட்டிக் ஷாப்ல நிறைய போனால் கிடைக்கலாங்க.
ம்.
பெரிய பெரிய பொட்டிக் ஷாப் ஸ்டோரூம்ல போனால் கிடைக்கும்.
ம்.
இது பிளவுஸ் வந்து
ப்ளவுஸ் சூப்பர்.
ம். ஓகே.
இதெல்லாம் joint sarees இவ்வளோ வெரைட்டிஸ்ல இப்போ எந்த கடையும் கிடைக்காது. நம்ம கடைக்கு ஃபுல் சாரீஸ்ல இவ்வளோ வெரைட்டிஸ் காட்டன் லெவல் காட்ட மாட்டாங்க. இப்போ காட்டன் லிலன் காட்டன், இப்போ நம்ம இங்கே பார்க்குற போறோமே லிலன் காட்டன்ல செம்ம பீசஸ்க்கா. எவ்ரி பீஸ்மே லிலன் காட்டன்ல சூப்பர் டிசைன் எல்லாமே கேட்லாக் பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான், லோக்கல் ஐட்டம் எதுவுமே கிடையாது. இது ஜஸ்ட் உங்களுக்கு 200 ரூபா மட்டும் தான்.
200 ரூவா தான்.
நீங்க லிலன் காட்டன் வெளியே joint sarees வெறும் 300 ரூபா 350 ரூபாய்க்கு விற்கிறாங்க. நம்மகிட்ட வெறும் 200 ரூபா மட்டும் தாங்க. ஹோல்சேல் ரேட்டே 200 ரூபாய்க்கு விற்பாங்க. நம்ம ரீட்டைல் ரேட்டே வெறும் 200 ரூபா தான்.
சூப்பர்.
இதுல உங்களுக்கு பீஸ் ஒரு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இந்த ப்ளூ கலர் பாருங்க, சூப்பர் டிசைன்ஸ்ல. இது பிளவுஸ் கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் கொடுத்துருவாங்க. செம்ம கலெக்ஷன் டிசைன்ஸ்ல ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தாங்க.
சூப்பர். Half and half model.
எல்லாமே 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டா இருக்கும். நீங்க ஸ்டிச் பண்ணிக்கணும். நீங்க ஹோல்சேல் எடுத்தா இன்னும் ரேட் கம்மியாக வருங்க.
ம் ம்
சாம்பிளுக்காக பீஸ்லாம் காட்டுறோம். இன்னும் வெரைட்டிஸ் கலெக்ஷன் எல்லாமே நிறைய இருக்கு. அடுத்த காட்டன் பாருங்க. இது வந்து டீச்சர்ஸ் காட்டன்க்கா.
ம்.
இது ரீட்டைல் ரேட்டு வெறும் 150 ரூபா மட்டும் தாங்க. சூப்பர் டிசைன்ஸ் செம்மையா இருக்கும் உங்களுக்கு.
150 ரூபா தானா அது?
வெறும் ரீட்டைல் ரேட்டு வெறும் 150 ரூபாய்க்கு உங்களுக்கு.
செம்மையா இருக்கே.
ஜஸ்ட் 150 ருபீஸ் தான் நம்ம சொல்ற அப்புறம் ரீட்டைல் ரேட்டு. ஹோல்சேல் ரேட் வேணும் நம்ம கடைக்கு வந்து பார்த்து எடுத்துக்கலாம். ஃபோன் பண்ணி கூட கேட்டு எடுத்துக்கலாம். எல்லாம் ஜஸ்ட் சூப்பர் டிசைன்ஸ் எல்லாமே கம்பல்சரி 4 மீட்டர் 2 மீட்டர் 2 மீட்டர் 6 மீட்டர் கம்மிக்கு எந்த சாரியுமே கிடையாது.
இல்லை, கிடையாது. ஆ.
சூப்பர் டிசைன்ஸாக இருக்கும். சாம்பிளுக்காக தான் 5 பீஸ் காட்டுறோம்.
ம். இது ஒன்று ஓப்பன் பண்ணிக்கோங்க.
இது ஜஸ்ட் ஃபார் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் மேடம். அதில் பாருங்க, இது முந்தி வந்திருக்கு இந்த சாரீஸ்ல. கம்பல்சரி எல்லாத்துக்கும் முந்தி வரும்னு சொல்ல முடியாதுக்கா.
செம்மையா இருக்குங்க.
இது 4 மீட்டர் பிட்டில் 4 மீட்டர் பிட்டில் முந்தி வந்துடும். இது 2 மீட்டர் பிட்டு. இதுல 2 மீட்டர் வரும், 3 மீட்டர் கூட வரும். இது பிளவுஸ் வந்திருக்கு.
ம் ம்.
இந்த சாரி பிளவுஸ் இருக்கு.
பார்டருக்கு மேட்சாக ப்ளவுஸ் வந்து.
பார்டர் மேட்சா சேம் கம்பெனி பிளவுஸ் தான் வரும். மேட்சிங் அப்படி கான்ட்ராஸ்ட்லாம் போட மாட்டாங்க.
ம் ம்.
சூப்பர் டிசைன்ஸ்ல ஜஸ்ட் 150 ரூபா மட்டும் தான்.
150 ரூபா.
இது ரீட்டைல் ரேட். மொத்தமாக எடுத்தா இன்னும் ரேட் கம்மி வரும். டிசைன்ஸ் நிறைய இருக்குங்க.
கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம்.
ஆமாக்கா, நீங்க வெளியே 5000 ரூபாய்க்கு எடுத்தா கூட ஃபுல் சாரி 2 சாரி 3 சாரி எடுக்கலாம். இங்க நம்ம எடுத்தா 30 பீஸ் கூட எடுத்துட்டு போயிடலாம்.
ம்
இப்போ பார்க்க போகிறது பட்டலோ சில்க்குக்கா.
ம்.
இதுல பாருங்க, செம்ம டிசைன்ஸ். ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தாங்க.
இதுவும் 200 ரூபாய் தானா?
200 ரூபா தான். நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்ல மொத்தம் நம்ம டிசைன்ஸ்ல 100 ரூபால இருந்து 350 ரூபா தாங்க.
ம் ம்.
350 ரூபாய்க்கு மேல எதுவுமே கிடையாது.
கிடையாது.
எல்லாமே டிசைன் செம்ம செம்ம சூப்பர் கலெக்ஷன், வித்தியாசமான கலெக்ஷன். இந்த மார்க்கெட்ல எங்கேயுமே இந்த மாதிரி சாரி ஃபுல் சாரீஸ் கூட இவ்வளவு கிடைக்காது. ஜாயிண்ட் சாரீஸ்ல இவ்வளவு வெரைட்டிஸ் வேணும்னா நம்ம sri aadhira sarees தான் பார்க்க முடியும். எல்லாமே சாம்பிளுக்காக 5 பீஸ் காமிச்சிடும். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். டிசைன்ஸ் நிறைய, ஏகப்பட்ட வெரைட்டிஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் நிறைய இருக்கு. அது நம்ம இது ஒன்று விரிச்சு காட்டுறேன் பாருங்க. கலம்கரி டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க.
ஆ, செம்ம கலெக்ஷன்.
ஜஸ்ட் 200 ரூபா மட்டும் தாங்க.
ஃபுல் ஃப்ராக்குன்னு தச்சா அட்டகாசமா இருக்கும் அதில்.
ஃப்ராக்கு மேக்ஸி ஸ்டிச் பண்ண செம்மையா இருக்கும். இது மாதிரி நம்ம நிறைய பேர் பொட்டிக்கு வச்ச ஷாப்பு நிறைய நம்ம கஸ்டமர் அவங்க வாங்கி போய் ஃப்ராக் மேக்ஸி சூப்பராக ஸ்டிச் பண்ணிருக்காங்க.
ம்
அந்த ஃப்ரண்ட் சைடு வேற இடத்துல இந்த மாதிரி பிளவுஸை மேட்சிங் பண்ணி ஒர்க் பண்ணி பண்ணா த்ரெட் உங்களுக்கு கிரியேட்டிவிட்டி தான் காஸ்டி பண்ணலாம்.
ம் ம் ம்
எவ்ரி பீஸுமே 4 மீட்டர் மீட்டர் பிட்டு பிளவுஸ் தனியாக வந்துடும்.
ப்ளவுஸு. ம்.
சூப்பர் டிசைன்ஸ்ல வரும்.
சூப்பர். 200 ரூபா.
200 ரூபா மட்டும் தான். இது ஹோல்சேல் ரேட்டாக சொல்லலை, ரீட்டைல் ரேட் தான் சொல்லிட்டு இருக்கோம்.
ம். இன்னும் ஹோல்சேல் வாங்கினா இன்னமும் கம்மியாக வரும் இந்த சாரி.
சாம்பிள் நிறைய இருக்கு, இன்னும் கம்மியாக வரும்.
சூப்பர்.
இப்போ பார்க்க போகிறோம் டோலோ சில்க் மேடம்.
ம்.
டோலோ சில்க்ல துணி பாருங்க, இந்த நிறைய பேர் விற்கிறாங்க. இந்த லினன் காட்டன்ஸ் அந்த காட்டன்லேயே பார்டர் வச்சு வரும். அந்த ஐட்டமே டோலோ சில்க் சொல்லி விற்பாங்க. அப்படி கிடையாது. டோலோ சில்க்ல அந்த துணி சாஃப்ட்னஸ் பார்த்தீங்களா, சில்க் ஃபேப்ரிக்ல வரும். அது இது எல்லாமே டோலோ சில்க்ல நான் பிராண்டட்ல வரும். நம்ம எல்லாமே branded item. Vipul, Lakshmipathi, Sanskar branded, only branded item மட்டும் தான் ஜாயிண்ட் சாரீஸ்ல. ஃபுல் சாரீஸ் ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு 300 ரூபா மட்டும் தாங்க.
இது எல்லாமே 300 ரூபா.
300 ரூபா மட்டும் தான். எல்லாமே ரீட்டைல் பிசினஸ்க்கு செம்மையா இருக்கும். டிசைன்ஸ் சாம்பிளுக்காக தான் காட்டுறீங்க. இது எல்லாமே 300 ரூபா தான். கலர் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்கும். இது பண்டலா வேணாலும் எடுத்துக்கலாம், கட்டா வேணா எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி வேணா எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் ஃபங்க்ஷனுக்கே கட்டிட்டு போகலாம் போல.
எல்லாமே ஃபங்க்ஷன் பார்ட்டி வேர் கட்ட வேண்டியதான் சாரீஸ் தாங்க. நார்மல் ஆஃபீஸ் யூஸ் பண்ணுற முடியாது. சாதாரண நீங்கள் நார்மல் சாதா போன ஃபுல் சாரீஸ் எடுத்தாலே 300 ரூபா வந்துடும் உங்களுக்கு.
ம்
இது நம்ம joint sarees வெறும் மீட்டர் லென்த் ஜாஸ்தி வரும், மடிப்பு நிறையா போடலாம், அப்படி ஃபீல்ஸில் வந்துருங்க.
ம்
இதில் பாருங்க, ஸோ ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வேற லெவலுக்கா இருக்கும். இது 2 மீட்டர் பிட்டில் ஃபுல் ஜாயிண்ட் சாரீஸ்க்கா.
ம்
இது 4 மீட்டர் பிட்டு வரும்.
ம்.
ஜஸ்ட் பாருங்க உங்களுக்கு 300 ரூபா மட்டும் தாக்கா டோலர்ஸ் இருக்கு.
300.
நீங்கள் ஹோல்சேலாக தான் கம்மி வரும். ரீட்டைல் ரேட் தான் 300 ரூபா வரும்.
ம்
பார்க்க போகிறோம் பேலா பிராண்டில் கார்டன் ஃபேப்ரிக் மேடம்.
ம்
கார்டன் ஃபேப்ரிக்ல ஜாயிண்ட் சாரீஸ் செம்மையா இருக்கும். இது ஃப்ரெஷ் பீஸ் எடுத்தால் 1000 1500 அபோவ் வருங்க.
ம்
நம்ம ஜாயிண்ட் சாரீஸ்னால வெறும் 250 ரூபா மட்டும் தாங்க. எல்லா டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே சூப்பராக இருக்கும். எல்லாமே வேற லெவல் டிசைன்ஸ்ல இருக்கும். இந்த மாதிரி ஃபேப்ரிக்ல ஃபுல் சாரீஸ் ரொம்ப டிமாண்ட் கிடைக்கிற கஷ்டம். நம்மளோட ஜாயிண்ட் சாரீஸ் இது மாதிரி செலெக்ஷன் பண்ணி பார்க்கலாம். அது மாதிரி இன்னைக்கு ஒரு சீசன் பொறுத்துக்கிறோம்ல, எவ்ரி வீக் ஃபுல் சாரீஸ் எப்போ வருதோ அதுக்கு முன்னாடியே ஜாயிண்ட் சாரீஸ் வந்துடும் ஃபர்ஸ்ட்.
ம். ஓ.
அதனால எல்லா டிசைன்ஸ் கலெக்ஷன் செம்மையா இருக்கும். இது பீஸ் காட்டுற மாதிரி நார்மல் ஜாயின்ஸ் லோக்கல் வாங்குற மாதிரி கிடையாது. எல்லாமே பிராண்டட் எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம் மட்டும் தான்.
ம் ம்
ஸ்ரீ ஆதிரானாலே பிராண்டட் ஐட்டம் மட்டும் தான்.
ம்
நல்லா சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். ஃபுல்லாக மேக்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். 4 மீட்டர் 2 மீட்டர் பிட்டா வரும். 6 மீட்டர் மீட்டர் கம்பல்சரி. 6 to 7 8 metre கூட வரும்.
ம்.
சாம்பிளுக்காக விரிச்சு காட்டுறோம். ஃபுல்லாமே செம்ம செம்ம டிசைன்ஸ் சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். அப்புறம் மால்குடி சில்க் தான். மால்குடி சில்கில் joint sarees ஃபுல்லாக செம்மையா இருக்கும்.
மால்குடி.
டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக். டோலோ சில்க் பார்த்தீங்களா, அதுலேயே செமி டோலோன்னு சொல்லுவாங்க.
ம் ம்.
ஆனால் இது வந்து உண்மையான ஃபேப்ரிக் வந்து மால்குடி சில்க் சொல்லுவாங்க. மற்ற மார்க்கில் இதுவே டோலாஸ்ன்னு சொல்லி விற்பாங்க. அப்படிலாம் கிடையாது. ஒவ்வொரு ஃபேப்ரிக்கும் ஒரு துணிக்கு ஒரு குவாலிட்டி டிசைன்ஸ் வரும். ஃபுல்லாக மால்குடி சில்க் சொல்லுவாங்க. சூப்பர் டிசைன்ஸ். இதை பாருங்க, இந்த பிளாக் எல்லாம் பாருங்க, செம்மையா இருக்கும். நீங்க பார்த்து போனால் எல்லாம் டோலா சில்க் தான் நல்லா சொல்லுவாங்க. ஆனால் டோலா சில்க் கிடையாது, இது மால்குடி சில்க் சொல்லுவாங்க.
மால்குடி சில்க்.
சூப்பரான டிசைன்ஸ். உங்கள் ஃபேப்ரிக் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். துணி இந்த மாதிரி பாருங்க, இந்த சாஃப்ட்னஸ் இந்த மாதிரி வரும். கையில் அப்படி அல்வா மாதிரி இருக்கும். இது முந்தி பாடி ஃபுல்லாக டிசைன்ஸில்
பல்லு டிசைன்.
மேலே கீழே டோலா பார்டர் மாதிரி வரும். டோலா பார்டர் கிடையாது, மால்கொடி சில்க்ஸ்ன்னு சொல்லணும்.
ம். டபுள் சைடுமே பார்டர் இருக்கு.
பார்டர் வந்துடும்.
ம். ஓகே.
4 மீட்டர் பிட்டு, 2 மீட்டர் பிட்டு, தனியாக ஒரு ப்ளவுஸ் பிட்டு கொடுத்துருவோம்,
ஓ, ப்ளவுஸ் வந்துருக்கு.
வந்துடும்.
ம். ஓகே.
இது ஜஸ்ட் ஃபார் உங்களுக்கு 220 ரூபா மட்டும்தான்.
220 தானா?
ஆமாம், வெறும் 220 ரூபாய்க்கு மால்கொடி சில்க். ஃபுல்லாக சூப்பர் சூப்பர் டிசைன், செம்ம பேட்டர்னில் இருக்கும்.
இதுலலாம் இன்னும் கலர்ஸ் நிறைய இருக்கு.
இன்னும் நிறைய ஏகப்பட்ட கலர்ஸ், ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. சாம்பிளுக்காக மறு காட்டுறோம்.
ஓகே. ஓகே.
பனாரஸ் புட்டா மேடம், ஃபுல்லாக அந்த பட்டு சாரீஸில் வர மாதிரி வரும்.
ம். ம்.
ஃபுல் செம்ம டிசைன்ஸில் எல்லாமே வேற லெவல் டிசைன், செம்ம காம்பினேஷனில் இருக்கும். டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே பாருங்க, செம்ம செம்மையாக இருக்குங்க. ஃபுல் பிக் பார்டர், இந்த பட்டு சேலை வாங்கினா கூட தேவை கிடையாது, அப்படி தோத்துரும்.
ம். ம்.
அப்படி டிசைன்ஸில் செம்மையாக இருக்கும். இது ஃபுல்லாமே ஜஸ்ட் உங்களுக்கு 300 ரூபா மட்டும் தான்க்கா.
300 ரூபா தான். ம்.
சரிங்களா?
சூப்பர்.
ஆல் இந்தியாவுக்கு நம்ம கொரியர் அனுப்புவோம்.
ம்.
நீங்கள் ஒரு பீஸ் 2 பீஸ் எடுத்தாலும் கொரியர் அனுப்பிடுவோங்க.
ம்.
ஓகேங்களா? கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது, நம்மகிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்.
ஓகே. நம்மகிட்ட குரூப் இருக்குங்களா? WhatsApp group.
WhatsApp group இருக்கு மேடம்.
ம். அதில் ஜாயின் பண்ணிட்டா உங்களுக்கு.
டெய்லி பாய் சைன் பண்ணால் டெய்லி கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம்.
ஓ,
இந்த பீஸ் பாருங்க, ஒரு ப்ளூ கலர் பீஸில் செம்ம பீசஸ். அப்படி வாங்க, டிசைன் கலெக்ஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். ஃபுல் பனாரஸ் புட்டாக்கா, பிரிண்ட் கிடையாது, எல்லாமே ஃபுல் பனாரஸ் புட்டா அதில் வந்துடும் உங்களுக்கு.
புட்டாஸ். ஓகே.
ஃபுல் ஜக்கார்ட் புட்டா பார்டர் வந்துடும்.
ம். இது ஃபுல்லுமே பிரிண்ட் கிடையாது, ஜரி ஜரி ஒர்க் இதெல்லாம்.
ஃபுல்லாமே ஜரி ஒர்க் வந்துடும். இப்போ பார்க்க போனால் கிளாஸ் ப்ராஸோக்கா.
ம்.
கிளாஸ் ப்ராஸில் செம்ம செம்ம காம்பினேஷன் சூப்பராக இருக்கும். டிசைன்ஸ்லாம் அடி தூளாக இருக்குங்க, அடி தூளாக இருக்கும். செம்மையாக பிளாக் கலர்லாம் பாருங்க, எல்லாமே வேற லெவல் டிசைன், சூப்பர் காம்பினேஷனாக இருக்குங்க. ஜஸ்ட் 330 ரூபா மட்டும் தான் கிளாஸ் பிராஸோ. இது ரீட்டைல் ரேட்டாக சொல்கிறோம், ஹோல்சேல் ரேட் கிடையாது.
கிளாஸ் பிராஸ்.
ஸ்ரீ ஆதிரானாலே பிராண்டட் எக்ஸ்க்ளூசிவ் ஐட்டம் மட்டும் தான். செம்ம செம்ம டிசைன் சூப்பர் சூப்பராக இருக்கும்
அப்பா பாருங்க இப்படி தெரியுது, சூப்பராக இருக்கு.
பாருங்க. ஃபுல் டிசைன்ஸில் செம்மையாக இருக்குங்க. ஒவ்வொரு பீஸ் ஓப்பன் பண்ணி காமிச்சா அம்புட்டுமே அடி தூளாக இருக்கும். எது நீங்கள் எடுக்கிறதுல மிஸ் பண்ணி இதை பண்ணிடுவீங்க. அப்படி சாரீஸ். இதான் சாரீஸ்லேயே சூப்பர் ஸ்டார் சொன்னால் இந்த சாரின்னு சொல்லுவாங்க.
ம். கிளாஸ் பிராசோ.
கிளாஸ் பிராஸ் வந்து இது ஜஸ்ட்டுக்காக காட்டுறோம்.
ம்.
இது சாம்பிளுக்காக 5 பீஸ் காட்டுறோம். இது கலெக்ஷன் நிறையா இருக்குது.
ம். நிறைய இருக்கு. ம். நேரில் வந்தால் நல்லா பார்த்து எடுக்கலாம்.
இது நிறைய பார்த்து நிறைய டிசைன்ஸ் வெரைட்டிஸ் பார்த்து நீங்கள் எடுத்துக்கலாம்.
ம். ஓகே.
அப்புறம் ஃபேன்சி பார்டரில் joint sarees மேடம். ஃபுல்லாக சாஃப்ட் போனத்தில் லட்சுமிபதி விசால் விப்புலோட ஃபேன்சி பார்டர் வரும். இது ப்ளவுஸ், இது பாடி ஃபுல்லாக டிசைன்ஸில் ஃபுல்லாக செம்ம டிசைன் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஸ்டிச் பண்ணியே இருக்குது. இது பாருங்கள்,
அது ஸ்டிச் பண்ணது. ம்.
ஸ்டிச் பண்ணது உங்களுக்கு சாம்பிளுக்காக காட்டுறோம்.
ம்.
ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணி கிடைக்கும்காக காட்டுறோம்.
ம். ம்.
இது 2 மீட்டர் பிட் 4 மீட்டர் பிட்டில் வரும். ஃபுல்லாக டிசைன்ஸ் எல்லாமே செம்ம செம்மையாக இருக்குங்க. 250 ரூபா மட்டும் தான், 50 ரூபா.
250.
இது முந்தி டிசைன்ஸ்லாம் பாருங்கள், வேற லெவலில் இருக்கும். ஜாயிண்ட் பூரா கம்பல்சரி பிளேட்ஸ் மடிப்பில் போயிருக்காங்க.
ம்.
சார்.
கீழே பார்டர் ஃபுல்லாக இந்த மாதிரி பார்டர் வரும். விஸ்கோஸ் பார்டர்னு சொல்லுவாங்க, ஃபேன்சி பார்டரில் விஸ்கோஸ் பார்டர், ஃபேன்சி பார்டர் எல்லாத்துலேயும் வரும்.
ம் ம் ம்.
இது பிளவுஸ்.
இந்த பார்டருக்கும் இந்த பிங்க் கலருக்கும் செம்மையாக இருக்குது.
ஸ்ரீ ஆதிரானாலே செம்மை தான். இது எல்லாமே பிராண்டட்ல எக்ஸ்க்ளூசிவ்ல ஒவ்வொரு டிசைன்ஸ் ஒவ்வொரு பேட்டர்லையும் சூப்பர் சூப்பராக காட்டுவாங்க.
இதெல்லாம் வித்தியாசமாக இருக்குது, சூப்பராக இருக்கே.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் தான் நம்ம இதில் கிடைக்கும். நீங்கள் ஃபுல் சாரீஸ் கடையில் போனால் கூட இவ்வளோ வெரைட்டிஸ் இவ்வளோ டிஃப்ரெண்ட் சாரீஸ் எங்கேயுமே கிடைக்காது.
ம்.
நம்ம ஸ்ரீ ஆதிரா வந்து ஜாயின்ல அவ்வளோ வெரைட்டிஸ் கிடைக்கும். இந்த பாருங்க, ஜாயின் பண்ணதே தெரியாது. அவ்வளோ ப்ராப்பராக நீட் பண்ணி ஸ்டிச் பண்ணி கொடுத்துருவோம்.
தெரியல. ம்
முந்தியில் அடிச்சிட மட்டும் ஸ்டிச் பண்ணி கொடுத்தா மட்டும் பண்ணி கொடுத்துருவோம்.
ம்
ஜஸ்ட் 20 ரூபா தான் சார்ஜஸ் எக்ஸ்ட்ரா ஆகும். ஃபுல் டிசைன்ஸ்ல செம்மையாக இருக்கும். இது பிளவுஸ் பீஸ் மாதிரி நார்மலாக ஸ்டிச் பண்ணலாம்.
இது ப்ளவுஸ்.
நீங்கள் உருவினா உருவிக்கலாம்.
ஓகே. ம்.
ஸ்டிச் பண்ண வேணாலும் இது ஸ்டிச் பண்ணக்காக ஒரு 3 பீஸ் சாம்பிள் கட்டுக்கா காட்டியிருக்கோம்.
ஓகே ஓகே.
இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஐட்டம் எங்கேயுமே கிடைக்காது. ஃபுல் கெட்வால் பட்டுன்னு சொல்லுவாங்க. காட்டன் சாரீஸ், கெட்வால் காட்டன் சொல்லி செம்ம டிசைன்ஸாக இருக்குங்க.
ம்.
டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே அடித்தூள். ஒவ்வொரு பீஸும் ஒவ்வொரு டிசைனும் சூப்பர் சூப்பராக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு வெறும் 350 ரூபா மட்டும்தாங்க.
350 தான்.
350 ரூபா மட்டும்தான். எல்லாமே நான் சொல்கிற பொருளாமே ரீட்டைல் ரேட் மட்டும்தாங்க. ஹோல்சேல் எடுத்தால் இன்னும் கம்மி வரும். எல்லாம் சூப்பர் சூப்பர் டிசைன் செம்மையாக இருக்கும். டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டமாக இருக்குங்க.
கெட் பால் காட்டன்.
ஆமாக்கா, இது பூரா கெட்வால் காட்டன், டிஃப்ரெண்டான ஐட்டம், சூப்பரான பேட்டர்னில் இருக்கும். உங்களுக்கு ஒரு பீஸ் ஓப்பன் பண்ணி கூட காட்டுறேன் பாருங்க. இது 2 மீட்டர் பிட்டு, இது 4 மீட்டர் பிட்டுன்னு வந்துடும்.
ம்
4 மீட்டர் கூட வரும், 5 மீட்டர் வரும். கம்பல்சரி ஜாயின்ஸ் மடிப்பில் போயிடும். 6-7 மீட்டர் மேலே சாரீஸ் வருங்க. சூப்பர் கலெக்ஷன் செம்மையாக இருக்கும். Full different different item. Joint சாரீஸ்ல இவ்வளோ டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸ் வேறு எங்கேயுமே கிடைக்காது. ஸ்ரீ ஆதிரா வந்தாலும் இவ்வளோ வெரைட்டிஸ் காட்டலாங்க. இது ஃபுல்லாமே ரீட்டெயிலுக்காக சிம்பிள் சாம்பிளுக்கு 5 5 பீஸ் காட்டுறோம்.
ம்
பல்காக வேணும், நல்லா இது வேணாலும் 1.5 மணி நிறைய இருக்குது ஐட்டம். அடுத்து இப்போ பார்க்கலாம் தர்மவரம் மேடம்.
ம்.
தர்மவரம் பட்டுல, இந்த தர்மவரம் பட்டுல joint sarees வேறு எங்கேயுமே கிடைக்காது.
ஓ.
நம்ம அடிச்சு சொல்லலாம்.
ம்
ஃபுல்லாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம் செம்மையாக இருக்கும். சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்க்கா. அம்புட்டு டிசைன்ஸுமே அடி தூளாக இருக்கும். வேற லெவல் சாரி. இதுதான் நம்மளோட ஹையஸ்ட் ரேட்டுக்கா.
ம்.
ஸ்ரீ ஆதிராவோட ஹையஸ்ட் ரேட்டு இதுதான், 350 ரூபா மட்டும்தான்.
350.
டிசைன்ஸ் கலெக்ஷன் எல்லாமே வேற லெவலில் இருக்கும். ஒவ்வொன்றுமே அடி தூள். சாம்பிளுக்காக தான் காட்டுறோம். அம்புட்டுமே வேற லெவல் சாரிக்கா. ஜஸ்ட் 350 ரூபா மட்டும்தான். இம்புட்டு வெரைட்டிஸ் டிஃப்ரெண்டாக பார்க்கணும். நம்ம கடைக்கு வந்து பார்த்தாலே நிறைய இதோட அழகழகான டிசைன்ஸ், அழகான கலெக்ஷன் நிறைய இருக்குது.
ம்.
செம்மையாக இருக்கும். அது பாருங்க, ஃபுல் கீழே ஜரி நூல் தான் கொடுத்துருக்கோம். இது கிடையாது, ரெட்டு ஒர்க்கு இது கிடையாது. ஃபுல் ஜரி நூலில் தர்மவரம் பட்டுன்னு சொன்னாலே உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும். இது மாதிரி ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. முந்தி வந்திருக்கு இந்த சாரிக்கு. சாரி முந்தி வந்திருக்கும், ப்ளவுஸ் வந்திருக்கும் கான்ட்ராஸ்டில்.
பார்டர் செம்மையா இருக்கு. பட்டு சேலைக்கு வர பார்டரை விட சூப்பரா இருக்கேங்க.
சூப்பராக இருக்கும். ஃபுல் பட்டு தான்க்கா இது. ஃபுல்லாமே ஒரிஜினல் தர்மாவரம் பட்டுன்னு சொன்னால் எல்லாத்துக்குமே தெரியும்.
ஓ, சரி சரி சரி.
நீங்கள் பிக் ஸ்டோரூமில் போனாலே கண்டுபிடிச்சி பார்த்து சொல்லலாம்.
ஆ.
இதில் அவங்க ஸ்டிச் பண்ணி அயன் பண்ணி நம்ம அந்த பேக்கிங்க்கும் ஏசிக்கு இது போகிற காஸ்ட் நம்ம ஜாயின்ல வரனால ட்ரெஸ் சுருங்கி வரனால இது நம்மளே ரோல் பாலிஷ் பண்ணி அயன் பண்ணி கட்டினா நீங்கள் யாராலும் கட்ட முடியாது.
ம் ம்
4000 ரூபா சேலை கட்டுற சாரி வெறும் 350 ரூபா மட்டும் தான் உங்களுக்கு.
ம். ஓகே ஓகே, புரியுது.
எல்லாமே சூப்பர் கலெக்ஷன் செம்மையாக இருக்கும்.
பாருங்க, கலர் கான்ட்ராஸ்ட் செம்மையாக இருக்குது கலரே. ம்
பார்க்க போனால் லட்சுமிபதி பிராண்டில் மேடம் சாட்டின் பாட்டா பார்டர் வச்ச மாதிரி சேலை சூப்பர் கலெக்ஷன்ஸ்ல இருக்கும்.
ம்
இந்த மாதிரி லட்சுமி பிராண்ட்லேயே பாருங்க, கீழே இந்த மாதிரி பிசு வரதா செய்யும். அந்த லட்சுமி பிராண்டு மட்டுமே கம்பல்சரி சொல்லிக்கிறோம்.
ம் ம் ஓ
சூப்பர் சூப்பர் டிசைன்ஸ்ல வரும், செம்மையா இருக்கும். இந்த 4 மீட்டர் தனியாக 1 மீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க. கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில். துணி தொட்டு பாருங்க, துணியோட ஃபேப்ரிக்கு அது காஸ்ட்.
அப்பா.
ஜார்ஜெட் ஃபேப்ரிக்னு சொல்லுவாங்க.
ம்
இது பிராண்டடோட ஜார்ஜெட், நார்மல் ஜார்ஜெட்டோட கிடையாது. லட்சுமி பிராண்டோட ஜார்ஜெட் எல்லாமே கூகுளில் சர்ச் பண்ணி கூட நீங்க பாத்துக்கலாம். கலர் காம்பினேஷன் டிசைன்ஸ் எல்லாமே வேற லெவலில் இருக்குக்கா.
இது ஃபுல்லுமே லக்ஷ்மிபதி.
எல்லாமே ஒரிஜினல் லட்சுமிபதி சாரீஸ்ல அந்த கேட்டலாக்ல வரும். கேட்டலாக்ல 24 டிசைன்ஸ் 16 டிசைன்ஸ் வரும். 16 டிசைன்ஸோட டிசைன்ஸ் ஜஸ்ட் 250 ரூபா மட்டும் தான்.
இதோட ப்ரைஸ் 250 தான். ஓகே.
கம்பல்சரி எல்லா சாரீஸுமே 6 மீட்டர் கம்மி கிடையவே கிடையாது.
ம்
எல்லாமே 6 மீட்டர் மேலே டிசைன்ஸ்லாம் வேற லெவலில் இருக்கும். 4 மீட்டர் 2 மீட்டர் தனியாக அப்படி தனியாக ஒரு மீட்டர் ப்ளவுஸ் கொடுத்துருவாங்க.
ம்
சூப்பரான டிசைன், செம்ம காம்பினேஷன் சார்.
இப்போ வந்து நம்ம கலெக்ஷன் ஃபுல்லாமே காமிச்சிருக்கேங்க்கா.
ம்
நம்ம ரேட்டு வந்து 100 ரூபாலேருந்து 350 ரூபா வரைக்கும் இருக்குக்கா.
ம்
நீங்கள் நேரில் வந்து எடுக்கிறவங்க நேரில் வந்து பார்த்து நீங்கள் எடுத்துக்கோங்க. ஆன்லைனில் எடுக்கிறன்றவங்க நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க் நமக்கு கொடுக்குறோம்.
ம்
டெய்லி கலெக்ஷன் நம்மளோட ஓன் சேனலோட கலெக்ஷன் அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அதை பார்த்து நீங்கள் ஆன்லைனில் கஸ்டமர் நீங்கள் அதில் எடுத்துக்கலாம்க்கா நீங்கள்.
ஓகே.
ஓகேக்கா.
எல்லா பக்கமுமே ஷிப்பிங் பண்ணுறீங்க?
ஷிப்பிங் ஆமாக்கா, ஆல் இந்தியாவும் கொரியர் வரும்க்கா. இல்லை கேஷ் ஆன் டெலிவரி கிடையாதுக்கா. வீடியோ கால் ஆப்ஷன் நம்மகிட்ட கிடையாது.
ம்
நம்மகிட்ட வீடியோஸ் போடுவோம். அதை நீங்கள் பார்த்து பார்த்து எந்த சாரீஸ் வேணுமோ டெய்லி கலெக்ஷன் வீடியோஸ் போடுவோம். அது என்ன சாரீஸ் வேணுமோ நீங்கள் ஸ்கிரீன் ஷாட் எடுத்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்க்கா.
ம்.
ஒன்லி நம்ம ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஃபோன்பே, ஜிபே, பேடிஎம் மட்டும் தான். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்க்கா.